ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் அஜித் சார் நடிப்பில் வெளியாக உள்ள விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசரை படக்குழு அதிகாரப்பூர்வமாக வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த ஒரு வீடியோவில் விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் எப்படி இருக்கு, ஸோ டீசரோட ரிவ்யூ தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசர் பார்த்தவங்க டீசர் எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க அன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, விடாமுயற்சி திரைப்படத்தோட டீசரை பொறுத்தவரை எந்த ஒரு ஆரவாரமும் ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதாவது டீசரோட தொடக்கத்தில் யாரையோ ஒருத்தரை கட்டி தூக்கி போடும் காட்சி வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெற்றிருக்குது. அதன் பிறகு அர்ஜுன் சாரோட வில்லத்தனமான சிரிப்பை வந்து காட்டுறாங்க. ஸோ கடைசியாக இறுதியாக தான் அஜித் சாரை காட்டுறாங்க. அதன் பிறகு ஒரே ஒரு காட்சியில மட்டும் த்ரிஷா மேம் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க. ஸோ இந்த ஒரு டீசரை வச்சு பார்க்கும்போது ஸ்டார்டிங்கில் ஸ்லோவாகவும் போக போக வந்து பார்த்தீங்கன்னா விறுவிறுப்பாக வந்து கொண்டு போயிருக்கிறாங்க. அதிலும் இதில் ஒரு டயலாக் வந்து பார்த்தீங்கன்னா வருது. அதாவது எல்லோரும் எல்லாமும் கைவிடும் போது உன்னை நம்பு, விடாமுயற்சி திருவினையாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு டைலாக் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ரீச் வந்து ஆயிருக்குது. இந்த ஒரு டைலாக் வச்சு பார்க்கும்போதே தெரியுது, அதாவது விடாமுயற்சி திரைப்படத்தோட கதை கூட இருக்கிற யாரையுமே நம்பாத, ஸோ உன்னை மட்டும் நம்பு, நீ மட்டும்தான் உனக்கு துணை அப்படின்னு சொல்ற மாதிரி. ஸோ இந்த ஒரு கதை வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. இந்த ஒரு டைலாக் வச்சு பார்க்கும்போது அப்படித்தான் வந்து பார்த்தீங்கன்னா தோணுது. இயக்குனர் மகிழ் திருமேனி இவங்களோட கதை அப்படின்னால ஸோ விறுவிறுப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதே போல தான் டீசரையும் விறுவிறுப்பாக வந்து கொண்டு போயிருக்கிறாங்க. டீசர்ல அனைத்துமே காட்ட முடியாது. கண்டிப்பாக ட்ரெய்லர் வரும்போது நமக்கு கதை என்ன அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திரைப்படம் விறுவிறுப்பாக போகுதா அல்லது ஏதாவது சொதப்பிருக்காங்களா அப்படின்றது எதுவாக இருந்தாலும் ட்ரெய்லர் பார்க்கும்போது தான் தெரியும். ஸோ ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே நண்பா, விடாமுயற்சி திரைப்படத்தோட கதை என்னவாக இருக்கு, ஸோ டீசர் எப்படி இருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.